வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலை பக்கத்தில் சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்துருக்கிறீங்க. உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்?
ஆனால் நான் ஈரோடு மாவட்டங்க, நாற்பத்தாறு ஊர் கிராமம், நொச்சிக்காட்டு வலசில் ஒரு நாற்பது சென்ட்டு மல்லிகைப்பூ செடி பயிர் பண்ணியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரிண்ணா.
அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு உங்களை வந்து கேட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒருக்கோசரம் இயற்கை மருந்தும் இதை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறப்ப வந்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி சரிங்க.
அதை எப்படி பண்ணலாம், எப்படி பயிர் பண்ணலாம், எது பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களை கேட்டு இப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்திருக்கிறோம்.
சரி சரி. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்ததுலேருந்து நம்ம பயிற்சி எல்லாம் சொல்லியாச்சு.
ஆ
இப்போ வந்ததுக்கு செடிக்கு உங்களுடைய செடிக்கு இது நம்மளதுக்கு என்ன பராமரிப்பெல்லாம் எப்படி இருக்குது?
நான் வந்து செயற்கை உரத்தில் வந்து இந்தளவுக்கு வரல, இயற்கை உரத்தில் நல்லாயிருக்கு.
ஆ ம்
செடி வந்து நல்லாயிருக்கு, மண் வளமாக இருக்குது.
ம்
அதனால் நம்ம இயற்கை இதை பயன்படுத்தலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கோம்.
இப்போ ம் கெமிக்கலில் இருக்கக்கூடிய இந்த மல்லிகைப்பூ செடியோட தலைக்குமே தலையை காட்டுப்பா.
ஆ
இயற்கை விவசாயத்தில் இருக்கக்கூடிய தலைக்கு உங்களுடைய செடி தலைக்கு இதுக்கு தலை எப்படி வித்தியாசம் தெரியுது?
அது செயற்கையில் வந்து இலை வித்தியாசமாக இருக்குது, இய இயற்கையில் வந்து தழை நல்லாயிருக்கு, சைனிங்காக இருக்குது.
சைனிங்காக இருக்குது.
தழை நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பூ எடுக்கும், எல்லாம் வேலை பண்ணும். ஏன்னா உயிர் செயற்கையே இதெல்லாம் நடக்குது.
ஒளிச்சேர்க்கையே நடக்கும்.
அதனால் வந்து இயற்கை வந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆ நல்லா
அதனால தான் செயற்கைக்கு வந்து காஸ்ட் அதிகமாகுது, செலவு அதிகமாகுது, உடம்புக்கு கெடுதல்.
கெடுதல்.
அதை ஸ்ப்ரே பண்ண பண்ண இது வந்து இயற்கைக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கு.
நம்மளே மருந்து தயாரிச்சுக்கலாம்.
நாமளே தயாரிக்கலாம், நாமளே இது பண்ணலாம், நல்லா இருக்குன்னு ஒரு ஆர்வத்தில் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம்.
சரி சரி. அண்ணன்கிட்ட கொடுங்க சார். சரி
ஹலோ, பட்லூர் கவுண்டம்பாளையத்துலேருந்து நாமக்கல் மாவட்டம் பட்லூர் கிராமம் திருச்செங்கோடு தாலுக்கா வந்திருக்குங்க. நான் கரும்பு விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். கரும்புக்கு வந்து இயற்கையாக செய்கிறதுக்கு விவசாயம்
எதுவுமே ஆகாது.
இருந்தாலும் அடிச்சு விட்றலாம்.
அவ்வளோ கீழே தொங்குச்சுனாவா அதில் தானே உங்களுக்கு
சரி,
இது ஏறுது.
பூச்சியே மேலே ஏறு.
அந்த மாதிரி கொண்டு வரணும். ஏங்கண்ணா?
ஆ போதும். அதுதான் லிமிட். இதை இதானே லிமிட். அதுவும் ரொம்ப மேலே போயிடுச்சு.
ம்
இந்த மாதிரி கீழே படத்தணும். ஏன்னா இப்போ மேலே வருமில்ல. இப்போ கண் பெருசாக பெருசாக இந்த சைடு கூடயும் மேலே வரும்.
மேலே வரும்.
நம்ம வெட்டுறதுல தான்.
இருக்குது.
ஆ எடுத்துக்கப்பா, அப்படி பேசலையே எடுத்துக்க. நம்ம பேசி நம்ம வெட்டுறதுல தான் விஷயமே இருக்குது.
பூ அதிகமாக இருக்கும்.
பூ பாருங்க இந்த அளவுக்கு
ஆ கீழே வந்து கிளியராக இருக்கணும் நல்லா.
கீழே வந்து இருந்துச்சுன்னா நமக்கு அந்த கொசு அந்த போக்குவரத்து எல்லாமே அந்த அந்த தண்ணி பாயும்போது ஈர குழு குழுன்னு இருக்குது பார்த்தீங்களா, மண்ணில் ஒட்டி இருக்க முடியும்.
அந்த பூச்சிகள் வந்து தங்காது. ஆ
அதில் தான் உங்களுக்கு அதிகமான பூச்சி உற்பத்தி ஆயிடுது.
பூச்சி உற்பத்தி ஆகும். ம்
அதனால தான் நான் செடிக்கு அடியில் முன்னே தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தது கூட இப்போ ரெண்டு செடிக்கு சென்டரில் டியூப்பை போட்டாச்சு.
ம் சரி சரி.
இப்போ அங்கே இருக்கிற செடி இங்கே தானே வருது தண்ணி எடுக்கிறதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அங்கேருந்து வர அங்கே இருக்கக்கூடிய சக்தி எடுத்து வளரும்.
ம்
அப்போ மண்ணில் இருக்கிற சத்து நமக்கு அதிகம்.
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட மண்ணிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் சத்துக்கு மேலே மண்ணிலேயே இருக்குது.
ம்.
இயற்கையோட படைப்பு அதுதான். என்ன அது எப்படி போகும்? நுண்ணுயிரி மூலியமாக போகும்.
போகுது.
அந்த நுண்ணுயிரி வந்து நம்ம கெமிக்கல் போட்டு கொண்டாடுறோம், அவ்வளோதான்.
ஒன்று தான்
இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா அப்படியே சொன்ன மாதிரி நல்லா நம்ம எதுவாக இருந்தாலும் சரி, கீரை வகைகள் எது வந்தாலும் நம்ம கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அந்த பல்லு இருந்ததுன்னா தான் சாப்பிட முடியும்.
இதுதான் சாப்பிடணும்.
பல்லு தான் அதை கடிச்சு உள்ளே கொண்டு போகும். அதே மாதிரி தான் நம்ம மண்ணில் கொண்டு போய் எதை கொடுத்தாலும் சரி, அந்த நுண்ணுயிரின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதை மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும்.
கரெக்டு.
இல்லை அப்படின்னா போட்டதை போட்ட பார்க்கலாம் அப்படியே தான் இருக்குது. அது ஒன்றும் யூஸ் இல்லை. அந்த வேரே கிட்ட போனாலும் அதை எடுக்க முடியாது.
கண்டிப்பாக.
அது எடுக்கிறதுக்கு தான் நம்ம அந்த நுண்ணுயிரியை பயன்படுத்துகிறோம். இப்போ வித்துக்கெல்லாம் அந்த ரேட்டுக்கு போகும். இப்போ எடுத்துக்கு இங்கேருந்து வரும்.
இப்போ இந்த மாதிரி பேரல் வாங்கி வச்சுங்க.
ஆமாண்ணா, இப்போ இதெல்லாமே நம்ம சாணப்பாசி கரைசல் தான் போட்டு வச்சுருக்கோம்.
சரி
ஏன்னா இந்த சாணப்பாசி கு கரைசல் கொடுக்கறதுனால தான் நம்ம மண் பார்த்தீங்களா எவ்வளோ வளமாக இருக்குதுன்னு. அதுக்கு மெயினான காரணம் இயற்கையில் நம்ம பண்ணுறோம். இது கொடுக்கறதுனால செலவு கம்மி.
சரி சரி
இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டருக்கு ஒரு இருந்தால் செலவு, மீதி எல்லாமே நம்ம தண்ணியில் கலந்து கலந்து ட்ரிப்லேயே கொடுத்துட்றோம்.
சரி.
அந்த மண்ணில் இருக்கிற சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்குறோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த கரைசல் தான் செய்யுது.
ஆமாங்க.
இந்த சாணப்பாசி கரைசல் தான் செய்யுது.
சரி, டெய்லி இது பண்ணிடுவீங்க?
இதுலேயே வந்து நம்ம மீனமிலம் சொன்னோம் பார்த்தீங்களா, பத்து நாளில் தயாராகுதுன்னு.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இது மீனமிலம். இது பொட்டாஸ் கரைசல்.
ம்.
இதை நம்ம அப்படியே பார்க்கலேன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
பொட்டாசு கரைசல் இது கீழே காட்டு. உங்கள் வாழைப்பழம் போட்டது போல் அங்கே பாருங்க எந்த அளவுக்கு பவுடர் ஆகிடுச்சு.
ஆ, பொட்டாசுங்களா?
ஆ, அதாவது நம்ம சாணப்பாசி பார்த்தீங்களா, ஒரு லிட்டருக்கு இரநூறு லிட்ரு தயாரானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய பேரல்லையோ அல்லது ஏதாவது ஒரு பேரல் ஒரு பத்து லிட்டரு ஊற்றி தேவையில்லாமல் இந்த வேஸ்ட்டு வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, ஓகே, இந்த வேஸ்ட்டு பழங்களெல்லாம் போட்டு சர்க்கரை தேவையில்லை, கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம்.
ஆமாம்.
தண்ணி ஊற்றிட்டோம்னா பத்து டு பதினஞ்சு அந்த வாழைப்பழம் பூரா மக்கி அதில் உள்ள பொட்டாசை வெளியில் நுண்ணுயிரி பிரித்து எடுத்து கொடுத்துரு.
ம்.
நம்ம வாழைப்பழம் இதுவும் அது வாழைப்பழம் கரைசல் தான் பார்த்தீங்களா. இதில் கொஞ்சம் வாழைப்பழம் அதிகமாக போட்டதுனால எந்த அளவுக்கு தெரியுதுன்ட்டு
ம்.
ம் ம்
இதில் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டால்.
வேஸ்ட் போகலாம்.
ஆ, எல்லாமே வேஸ்ட்டு வாழைப்பழம் தான் போட்டு பத்து டு பதினஞ்சு நாள் அப்படியே ஏக்கருக்கு கொடுத்துடலாம். மரவள்ளிக்கெல்லாம் கொடுத்து கொடுத்துடுவேன்.
ம்.
இங்கேயே வெஞ்சி வச்சுருக்குங்களா, அவ்வளோதான்.
ம்.
ஓஸ் இருக்குது,
ம்.
பாசானே பிடிச்சிச்சு. இந்த ஓஸ் நம்ம வச்சுருக்கிறது எவ்வளோ நீளம் வேணுமோ அது இதில் அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இதில் வேணும்னா அப்படியே அப்படியே
ஓ,
அதில் உள்ள போட்டால் இழுத்துக்க.
உள்ளே விட்டுக்கலாம். ஆ, இழுத்துக்கிட்டு இங்கே அளவு பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு தண்ணி இருக்கிறது தெரியும்.
ஆ ஆ
அப்படியே அந்த அளவு பார்த்து கொடுத்துக்கலாம்.
சரிங்களா?
அப்புறம் அடுத்த வயலுக்கு மாற்றி கொடுத்துக்கலாம். செம்மண்ணுக்கு மெயினாக கொடுக்கலாம்.
ம்.
நம்ம செம்மண்லேயே சரலை, அதனால் நான் ரெகுலராக மாதம் ஒரு டைம் அது லெவல் பார்த்து தான் கொடுக்கணும், செடிக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்கணும். நம்ம அதனால தான் அளவு சொல்கிறதில்ல. நம்ம ஆளுங்க ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோன்னு சொல்லிட்டோம்னா பத்து கிலோ மாதம் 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 கொடுத்துருவாங்க. அது சுண்ணாம்பு சத்து அதிகமாக போச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியில் இருக்கிற சத்தை மேலே விடாது, எடுக்க விடாது. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அப்புறம் என்ன ஆகும், சத்து எடுக்கலைன்னா செடி வெளுத்து போயிடும், அப்படியே கருகி போய் செடி காய ஆரம்பிச்சிடும். சுண்ணாம்பு அதிகமாக போனாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. அது லெவலாக வச்சுக்கணும். அது வந்து இயற்கை விவசாயத்தில் தான் நம்ம செய்ய செய்ய தான் அந்த அனுபவத்தில் நம்ம அதை கரெக்டாக பண்ண முடியும்.
சரி.